உலகத்துல முதல் முதல்ல சிசேரியன் அறுவை சிகிச்சை மூலம் பிறந்தது ஜூலியஸ் சீசர் தான். அதனாலதான் அந்த அறுவை சிகிச்சைக்கு சிசேரியன் அறுவை சிகிச்சை என்று பெயரிடப்பட்டது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கிறது. சிசேரியன் அப்படிங்கிறது சீடர்ங்கிற லத்தீன வார்த்தையிலிருந்து வந்தது. அதற்கு பொருள் டு கட் என்பதுதான். ஜூலியஸ் சீசர்னுடைய தாய் அவர் பிறந்த பிறகும் வெகு நாட்கள் உயிரோட இருந்தார். அந்த காலத்துல ரோமாபுரியினுடைய விதிப்படி ஒரு தாய் பிரசவ நேரத்தில் இறந்து போனா வயிற்றை கிழித்து குழந்தையை எடுப்பார்கள். குழந்தை இறந்து போயிருந்தால் தனித்தனியா புதைப்பார்கள். அதனால ஜூலியஸ் சீசர் முதலில் பிறந்த ஒரு நபர் அல்ல. யார் முதல்ல பிறந்ததுன்னா சந்திரகுப்த மௌரியருடைய மனைவி துர்தாரான்னு இருந்தாங்க. அவங்களுக்கு பிரசவத்துக்கு முன்னாடி விஷம் கொடுக்கப்பட்டதுனால அவங்க செத்து போயிட்டாங்க. அந்த நேரத்துல வயிற்றை கிழித்து பிந்துசாரர் என்று அழைக்கப்படுகிற அந்த குழந்தைய சந்திரகுப்த மௌரியர் எடுத்தாரு. உலகத்துல சிசேரியன் அறுவை சிகிச்சை மூலம் பிறந்த முதல் குழந்தை பிந்துசாரர் தான் என்பது தெரிய வருகிறது.